நிலவொளியின் நினைவலைகள் நூலிற்கு அணிந்துரை எழுதிய திரு கவிக்கோ துரைவசந்தராசன் ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த இனிய விழாவினுடைய தலைவர் எப்போதும் எல்லோரும் விரும்புகிற ஏர்வாடியார் அவர்களே, முன்னாலும் மேடையிலும் அமர்ந்திருக்க சான்றோர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். தொடங்குவதற்கு முன்னால் ஒரு செய்தியை சொல்லிவிடுகிறேன். நான் கவிதையைத்தான் நீளம் நீளமாக எழுதுவேன், பேச்சு குறைவாக எழுத செய்வேன். ஒன்று. இன்னொன்று நல்ல செய்தி. இன்னொன்று, முக்கிய பேச்சாளரெல்லாம் பேசிவிட்டார்கள், நான் முக்காமல் பேசி முடிச்சு விடுவேன். இரண்டாவது செய்தி, நான் கொண்டு நிறைய கொண்டு வந்திருக்கேன், அணிந்துரையிலும் இருக்க நிறைய கொண்டு வந்திருக்கிறேன். நேரமும் இல்லை. இவர்களை பேசிய செய்திகளுக்கு பதில் கொடுத்தா நேரம் போயிடும். இந்த மூன்று, அதாவது முதலிலே ஈஸ்வரி அவர்களை மனதார பாராட்டுகிறேன். இப்பொழுது அவர்கள் தேவைப்படுவது பாராட்டுதல் தான். நம்முடைய தனிப்பட்ட திறமைகளோ என்னுடைய ஆற்றலோ மற்றவர்கள் ஆற்றலோ இல்லை. அந்த மூன்று நூல்களும் பேசப்பட வேண்டும். அந்த மூன்று நூல்களும் அவர்களுக்கு தன்னம்பிக்கை தர வேண்டும் என்கிற உணர்வு தான் மிகச்சிறந்த. நான் ஒரு நூல் மட்டும்தான் அணிந்துரை தந்திருக்கிறேன், மீதி இரண்டு நூல்களும் படிக்கவில்லை. அவருடைய பேசியதை பார்த்தால் அருமையான நூல்கள். தன்னுடைய வழிகளை எல்லாம் இவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார்கள், கவிதைகளாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள், கதைகளாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு தெரிகிறது. மிகச்சிறந்த புத்திசாலியும் கூட. இந்த அழைப்பில் பார்க்கும்போது பார்த்தேன், நான் வெளியிடுறேன், ஆதிரா முல்லை வாங்குறாங்க, ஆதிரா வாங்குறாங்க. இது எப்படின்னா மணிமேகலையில் வரும், நிறைய எடுத்துக்க மாட்டேன், அஞ்சு நிமிஷம் முடிச்சு மணிமேகலையில் வரும். ஆபுத்திரன் கை அமுத சுரபிக்கு, ஆபுத்திரன் கை அமுத சுரபிக்கு பசி. ஆதிரா போட்டாதான் அந்த அமுத சுரபி தொடர்ந்து எடுக்க எடுக்க சுரந்து கொண்டே வரும். அமுதம் சுரந்து கொண்டே வருகிற அமுத சுரபி. அந்த ஆபுத்திரன் கை அமுத சுரபிக்கு ஆதிரா முதல் முதலாக இந்த புத்தகத்தை, முதல் புத்தகத்தை அவங்க வாங்க வச்சிருக்காங்க. மிகச்சிறந்த ஒரு புத்திசாலியாக அவங்க இருக்கிறார்கள். நிறைய செய்திகள் இவங்க ஆதிரா பேசும்போது சொன்னாங்க, நிறையா இந்த காதல், அது நிறைய பேர் காதல் என்பது நாம் தேடி போய் தொலைகிற இடம். தே இல்லை இல்லை இவங்க சொன்னதை சொல்ல, நம்ம தேடி போய் தொலைகிற இடம் எதுன்னா காதல். நிறையா வந்து ஆண்களை கிண்டல் பண்ணாங்க.
ஆதிரா இங்கே என்னோட சில பேர் கேட்டாங்கன்னா டை அடிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் காதல் கவிதை ஒரு முறை எழுதினார் நக்கீரன் பேட்டியிலே கூட கேட்டாங்க, காதல் கவிதை நிறைய எழுதிட்டு இருக்கீங்க, எழுபது வயசு ஆகிடுச்சு அப்படின்னு. ஆமாம், ஏன் டை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? டை அடிச்சுக்கிறேன்னா என்ன நாளே வந்து சிறப்பாக காட்டு காட்டிக் கொள்வதற்காக கண்ணாடியில் பார்க்கும்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக அடிச்சுக்கிறேன். டை அடிக்கிறது டாவடிக்கிறது இல்லை. அப்போ காதல் காதல் கவிதை சிவாஜி கணேசன் கட்டபொம்மன் படத்தை நடித்தான். நடிக்கிற போது அந்த உணர்வு. அதே பாபு படத்தை நடிக்கிறப்போ ரிக்ஷாக்காரன் நடிக்கிறான், அதே சிவாஜி கணேசன். காதல் கவிதை எழுதுகிறப்போ நான் இருபது வயசு. உணர்வுகளை மற்ற உணர்வுகளை எழுதுகிற போது அந்தந்த வயசு. போர்க்குணத்தை எழுதுகிற போது போர்க்குணத்தை எழுதுகிறான், சோகத்தை எழுதுகிற போது சோகத்தை எழுதுகிறோம், மற்ற படைப்புகள் எழுதுகிறோம், மற்ற படைப்புகள் எழுதுகிறோம். அப்படித்தான் இவர்கள் நிறைய செய்திகள் உண்டு கொண்டு வந்திருக்கிறேன். ஆனாலும் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் இப்போ சொல்லிட்டாங்க, அரை மணி நேரம் ஆகுண்டேன். எனக்கு பின்னால் எனக்கு பின்னால் ஏழு பேர் பேச இருக்கிறார்கள். ஆளுக்கு ஐந்து நிமிடம் கொடுத்தால் கூட முப்பத்தைந்து நிமிடம் காலம் காலமாகிவிடும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி ஒரே ஒரு நிறைய கவிதைகள் கொண்டு வந்திருக்கிறார். வேண்டும் என்பவர்கள் என்னுடைய நூலை வாங்கி படியுங்கள். என்னுடைய விருப்பங்களை அந்த அணிந்துரையில் தந்திருக்கிறேன். மீனா எல்லாம் ஆதிரா பேசிட்டாங்க. ஒரு செய்தியை மட்டும் ஆதிராவுக்காக நான் சொல்கிறேன். முதிர்கண்ணின்ற ஒரு கவிதை. முதிர்கண்ணிக்கு தெரியும் தன்னை ரசிப்பது கண்ணாடி மட்டுமே என்று. அது ஒரு காலங்க. இப்போ முதிர் கண்ணிகளே இல்லை, முதிர் கண்ணன் தான் இருக்கிறான். முதிர் கண்ணன்கள் தான் இருக்கிறான். அவன் தான் தன்னை தானே வாத்திரம் இப்போ இருபத்தஞ்சி வயசுலேயே வழுக்கு விழுந்து கிடக்கிறான். எழுபது வயசுல ஒரு கவி வேற ஒரு கவிஞர் சொன்ன மாதிரி, இடிப்பதற்கே எல்லோரும் வருகிறார்கள், கட்டுவதற்கே யாரும் வருகிறார்கள் என்று ஒரு பழைய காலம். இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அலையன்ஸ் சம்மந்தம் பேசுறதுக்காக போயிருந்தேன். அந்த பொண்ணு போடுற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகாது. என்ன சம்பளம் எவ்வளோங்க? ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்குமா? டிக். கார் இருக்கா? ம் இருக்குது. Okay tick. சொந்த வீடு ஃப்ளாட்டு தான் இருக்குது. சரி பரவாயில்ல. மாமனார் மாமியார் இருக்கிறாங்க. இருக்கிறாங்களா? நம்ம கூட இருக்க மாட்டாங்கல்ல, கூட இருக்க மாட்டாங்கல்ல, தனியாக இருப்பாங்கல்ல.
ஆமாம், இப்போ நான் போன வாரத்தில் நான் சந்தித்த செய்தி இது. இந்த காலங்கள் மாறிவிட்டன. இன்னும் கூட நம்ம எந்த காலத்தில் அவங்க முதிர்கனியை பற்றி எழுதியிருப்பாங்க. ஆனால் இப்போ முதிர்கன்னிகள் இல்லை, முதிர் கண்ணன்கள் மட்டும்தான் இருக்குது. நான் எண்பத்தி மூணு ஒரு கவிதை எழுதினேன். இன்றைக்கி அதை ஞாபகப்படுத்தினாங்க ஆதிரா. எண்பத்தி மூணில் ஒரு கொடியேற்ற பேசும்போது சொன்னேன், ஒரு ஆகஸ்ட் பதினஞ்சில், பாரதி நீ கொடுத்த ஹார்மோன்களால், அப்புறம் திட்டக்கூடாது. எண்பத்தி மூணில் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எழுதினது. பாரதி நீ கொடுத்த ஹார்மோன்களால் எங்கள் பெண்களுக்கு ஆண்களை விட மீ அதிகமாக முளைத்து விட்டது மீசை என்ன. நீ கொடுத்த ஹார்மோன்களால் பெண்களுக்கு ஆண்களை விட அதிகமாகவே முளைத்து விட்டது மீசைன்னு சொன்னேன். இப்போ பார்க்குறேன், நல்லாவே கம்பீரமாக இருக்கிறார்கள். என்னோட மகள்களும் என்னுடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மிகச் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்லி பல செய்திகள் இருக்கின்றன. இந்த ஞானம் பற்றி நிறைய கொண்டு வந்தேன். ஆனால் காலம் காலமாகி கொண்ட ஒரே காரணம், எனக்கு பின்னால் பேசக்கூடிய எழிலரசு இதை பற்றி பேசுவார், மிகச்சிறந்த ஆய்வாளர். அவர் பேசுவதை நானும் கேட்க வேண்டும் என்று சொல்லி அம்மா ஈஸ்வரி அவர்கள் முதல், அதாவது முதல் பாலே சிக்ஸர் அடிக்கிற மாதிரி எடுத்த உடனே அவங்க நம்பிக்கை இல்லை, ஏன்னா புலம்புவாங்க. இவருக்கும் எனக்குமான தொடர்பு என்பது ஒரு நிமிடம் தான் பார்த்துருக்கேன். பண்ணை தமிழ்ச்சங்கத்தில் நாற்பத்தோராவது ஆண்டு விழாவில் கவிதை போட்டியில் கலந்து கொள்ள வந்தார்கள். அப்பொழுது ஒரு நிமிடம் தான் பார்த்தேன். அதுக்கு நடுவராக இருந்தாங்க அமுதா தமிழ்நாடு, அவங்க ஒரு நடுவர். அதில் ஒரு நிமிடம் தான் பார்த்தேன். உடனே ஒரு கொஞ்ச நாள் கழித்து ஒரு தொலைபேசி அழைப்பு, ஐயா போல் நூல் வெளியிட பண்ணுங்க, அணிந்தர் கொடுக்க முடியுமான்னு. நான் ஏகப்பட்ட, நாங்கள் ஒரு பத்து நூலுக்கு மேலே தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம், நிறைய கூட்டங்கள் இருக்குது. எனக்கு ப தனிப்பட்ட ஒரு கொஞ்சம் யோசித்தேன். ஐயா நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். சரி அனுப்புமாண்ணா. அடுத்து ஒரு குண்டு போட்டாங்க. பதிப்பகங்காரன் இந்த வாரத்துக்குள்ளே கொடுக்குறான், டிசம்பர் மாதம் கொடுக்க மாட்டான், நான் வந்து புத்தகம் வெளியிட வெளியிட முடியாது, இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு புத்தகம் கொடுங்க, அணிந்தர் கொடுங்க. சரி உட்காந்து ஒரு நாள் உட்காந்து எழுதி கொடுத்தேன். அப்புறம் தான் தெரியுது மூன்று புத்தகங்களை ஒன்றாக கொண்டு வந்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு புத்தகம் போடுறதுக்குள்ளே மூச்சு திணறுது. தனி ஒரு பெண்ணாக நான் அறிந்த வரையில் அதிக துணைகளும் இல்லாமல் தனி ஒரு பெண்ணாக அவ்வப்பொழுது நான் தான் சொன்னேன், ஆதிராவிட்ட கேட்டுங்க, தொலைபேசியில் கேட்டுங்க, அவனுடைய உதவி பெற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் தான் அவர்களுக்கு அறிவுறுத்தினேன். இந்த மூன்று நூல்களையும் ஒரே நேரத்தில் வெளியிட்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். நிறைவாக வாழ்க. இனி வரும் காலங்களிலும் பலர் உங்களால் முடிந்த அளவுக்கு, இதெல்லாம் உங்களோட வழிகளில் மொழிபெயர்ப்பு என்பது எங்களுக்கு தெரியும். கவிதை என்பதை குறிப்பால் உணர்த்துவது, கவிதை என்பதை குறிப்பால் உணர்த்துவது, குறிப்பாக இந்த வழிகளோட மொழிபெயர்ப்பு உங்கள் மொழிபெயர்த்து கொண்டே இருங்கள்.
அழ அழதான் வலிகள் குறையும். கண்ணிலே நீர் அதற்கு, காலமெல்லாம் அழுவதற்கு நான் கண்ணதாசன். நீங்கள் எழுத்துக்களால் அழுங்கள், உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் சொல்லி வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பரவாயில்ல, சீட்டு வராமல் போயிட்டான்.
மிக சரியான மணி நேரத்தில் முடித்ததனால் சீட்டு எழுத வேண்டிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. மிக அழகாக பெண்களை ஆண்களாக்கி பாரதியை மருத்துவனாக்கி தன்னுடைய கருத்தை இங்கு பதிய வைத்து சென்ற ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து.